என்ன பண்ணுறது, நாடே அந்த மாதிரி ஓடிட்டுருக்குது. கோமாளிங்கெல்லாம் நாட்டை ஆட்சி பண்ணால் இப்படி தானே இருக்கும்.
ம்.
வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா என்ன சொல்கிறாரு, இந்த பிரச்சனை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை என்று கை கழுவி விட்டுட்டார்.
ம்.
இவ்வளோ பேசும் இந்த மோடி, நான் தான் விஸ்வகுரு, உலக நாட்டில் இருக்கும் எல்லா தலைவர்கள் என்கிட்ட தான் அட்வைஸ் வாங்குறாங்க. இதை பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிட்டு வந்தது வந்து துருக்கியும் சைனாவும். இந்த நியூக் அடிச்சதுன்னா உலகத்துக்கே ஆபத்து.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா இப்போ இந்தியாவ வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது வந்து மோடிங்களா? இல்ல ட்ரம்ப்புங்களா? எங்களுக்கு அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு.
எதுக்கு உனக்கு இந்த சந்தேகம்?
அம்மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஆமாங்க.
இந்த சீஸ் ஃபயரால் நீ சொல்கிறியா? மோடி பிரைம் மினிஸ்டரா ட்ரம்ப் பிரைம் மினிஸ்டரான்ட்டு உங்கள் பாமர மக்களுக்கெல்லாம் டவுட் வந்துருச்சு.
ஒவ்வொரு இதில இல்ல ட்ரம்ப் பிரைம் மினிஸ்டரான்னு கேட்குறேன். ஆமாங்கம்மா.
என்ன பண்ணுறது, நாடே அந்த மாதிரி ஓடிட்டுருக்குது. கோமாளிங்கெல்லாம் நாட்டை ஆட்சி பண்ணால் இப்படி தானே இருக்கும்.
ம்.
சடனாக திடுதிடுப்புன்ட்டு 2 நாளைக்கு முன்னால் ட்ரம்ப்பு சாயந்தரம் 3 மணிக்கு கூப்பிட்ருக்காரு.
ம்.
எங்கே நம்ம உலகத்துக்கே சொல்லியிருக்கிறாரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ்டுன்ட்டு. இதோட பின்னணி என்ன நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஓகே, முதல் 2 நாளைக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி 12ஆம் தேதி இல்லையா?
ஆ, ஆ.
அப்போ நேற்று 11/10, அப்போ 10ஆம் தேதியா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் ஆச்சு.
2 நாளைக்கு முன்னாடி.
ஆமாம், 10ஆம் தேதி சனிக்கிழமை.
ம்.
ஓகே, அப்போ அதுக்கு 2 நாளைக்கு முன்னால் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா என்ன சொல்கிறாரு, இந்த பிரச்சனை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை என்று கை கழுவி விட்டுட்டார்.
ம்.
கை கழுவி விட்டுட்டு அடுத்த நாளே வந்து ஐஎம்எஃப்ல நம்ம இது பாகிஸ்தானுக்கு $2 billion US, 2 பில்லியன்னா 1 பில்லியன் வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கன் டாலர் india பணமும் 88 ரூபா, எப்படி கொஞ்சம் இப்படி எப்படி.
ஆ. ம்.
அப்போ 88 ரூபானா 8800 கோடி வந்து 1 பில்லியன். அப்போ 2 பில்லியன் என்ன 16,000, that is 17,600 crores வந்து பாகிஸ்தானுக்கு ஐஎம்எஃப் இது லோன் கொடுத்துருக்கான்.
ஓ! ம்.
முதல்ல இந்த ஐஎம்எஃப் லோனில் வந்து india போய் ஒப்போஸ் பண்ணிட்டு வெளிநடத்திட்டாங்க, வெளிநடப்பு பண்ணிட்டாங்க ஐஎம்எஃப்ல.
ஆ.
அப்போ வந்து எந்த உலக நாடும் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணல.
ஓகேங்க. பண்ணல. ம்.
அப்போ வந்து இவ்வளோ பேசும் இந்த மோடி, நான் தான் விஸ்வகுரு, உலக நாட்டில் இருக்கும் எல்லா தலைவர்கள் என்கிட்ட தான் அட்வைஸ் வாங்குறாங்க, நான் சொல்கிறதை கேட்கிறார்கள் என்று உடம் உரடா எல்லாமே.
ம்.
இப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர், நான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நான் கேவலப்படுத்தலை.
ம்.
ஏன்னா இது வந்து நம்ம நாட்டு வீரர்கள், போர் வீரர்கள், இந்த ஆர்மி, நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸ், அவங்கள வந்து நான் வந்து ரொம்ப மதிக்கிறேன்.
ம். ம்.
ப்ளஸ் அந்த ஆப்ரேஷன் சிந்தூரே 2 லேடிஸை வச்சு தான் அந்த ஆப்ரேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ.
ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க.
சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க. ம்.
That is அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், 9 டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், அதில் 5 வந்து பிஓகேல இருந்திருக்குது. பிஓகேனா பாக் ஆக்குபைட் காஷ்மீர், பாகிஸ்தான் கண்ட்ரோல் இருக்கும் காஷ்மீர். மிச்ச 4 வந்து பாகிஸ்தான்லேயே இருந்திருக்கு. அப்போ வந்து அந்த இதை இது அட்டாக் பண்ணியிருக்காங்க. That is இது பிரச்சனை கிடையாது. உலகமே எல்லாரும் என்ன சொன்னாங்க, டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி எல்லாருமே எதிர்த்தாங்க. எந்த ஒரு நாடும் டெரரிஸ்ட் இது நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு யாருமே பேசல. இதை பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிட்டு வந்தது வந்து துருக்கியும் சைனாவும் அவங்களோட எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஓடி வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அதுக்குள்ளார நம்ம ஊடகங்கள் ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பேசலாம்.
ம்.
நம்ம வடநாட்டு ஊடகங்கள் என்னமோ பெரிய மோடியே இறங்கி அந்த ஹெலிகாப்டர்லேயும் பேராசூட்லையும் அவரே இறங்கி எல்லாத்தையும் முடித்த மாதிரி அப்படி பேசினாங்க.
ம்.
ஓகே, இதுக்கு கேவலப்படுத்துறதுக்கு இங்கே ஒரு கோமாளி இந்த அதிமுகவில் இந்த செல்லூர் ராஜுன்னு ஒரு முட்டா பையன் என்ன பேசியிருக்குது, நம் மோடி அவர்களை தான் பாராட்டணும், என்ன சோல்ஜர்ஸை கிடையாதுன்னா இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது.
ம். கேவலம்.
நம்மெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ இதாக நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா இந்த நாட்டோட பகுதியில் அங்கே வந்து அந்த வீரர்கள் நம்மளுக்காக அவங்க உயிரை பணைய வைத்து அந்த நம்ம நாட்டை காப்பாற்றிட்டு இருக்காங்க.
ம்.
யாராக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸா, நேவி, ஒவ்வொருத்தரும் அவர்கள் அவங்க குடும்பங்களை விட்டு அங்கே வந்து பணைய வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள பற்றி பெருமையாக பேசணுமா?
ஆர்மி, நேவி. ம். ம்.
இந்த மாதிரி ஜால்ரா பசங்க, டேய் உனக்கு எம்எல்ஏ சீட்டுக்காடா நீ இப்படியெல்லாம் அயோக்கியத்தனம் துரோகம் பண்ணுற, நீ என்ன சொல்கிற, உன்னோட பேட்டியில் அன்றைக்கி முட்டா பையனோட போட்டு காட்டலாம்.
<laughs> ம்.
அந்த பேட்டியை முட்டா பையன் பேசுகிறான், மோடி தான் ஹீரோ, மோடி தான், மோடி ஹீரோவா ஜீரோவா இந்த மேலே தான் தெரியும். எதிர்கட்சி எல்லா தலைவர்களையும் டெல்லியில வச்சு பேசினாங்க. அந்த மீட்டிங்க்கு மோடி எங்க காணும்? அதே மாதிரி இந்த மோடி சவுதி அரேபியாலேருந்து வந்த உடனே, இந்த பஹல்காம் நடந்த உடனே இந்த ஆள் பஹல்காமுக்கு போவாருன்னு பார்த்தா ஊருக்கு மக்கள் எல்லாம் அதான் எதிர்பார்த்தாங்க.
ம். ம்.
இவர் வந்து ஏர்போர்ட்லேயே வச்சு ஒரு மீட்டிங் நடத்திட்டாருமா, அதுக்கப்புறம் அவங்க பெரிய காரியம் நடக்குதாமா, எது நம்ம பீகாரில். இப்போ இவர் போகாட்டி அங்கே எலெக்ஷனே அப்படியே நின்றுடும்.
ஆ சரிங்க. எல்லாம் நின்றோம். ஆ.
ஓகே, இந்த ஹீரோ ஜீரோ அங்கே போனாதான் பீகாரோட எலெக்ஷனே நடக்கும்.
ஆ.
அப்போ இதை விட ஒரு பெரிய பச்சோந்தி நாட்டு மக்கள், நம்ம மக்கள் ஒரு 20-26 பேர் செத்துருக்காங்க, ப்ளஸ் 2 வெளிநாட்டவர்கள் இறந்துருக்காங்க.
ம். பரவாயில்ல. கொத்து கொத்தா செத்துருக்காங்க. ம். ம்.
அதை பற்றி இந்த ஆள் கவலைப்படலை. ஆனால் ஓடிடுச்சு எங்கே பீகார் எலெக்ஷனுக்கு.
பீகார் எலெக்ஷன். ம்.
அப்போ நான் முதல் நாளே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் என்ன சொன்னேன், எனக்கு சந்தேகம் எங்கே வந்துச்சுன்னா, என் கிருஷ்ணர் சொன்னார், நான் உங்ககிட்ட சொன்னேன் 2024 எலெக்ஷனில் இந்த மக்கள் இந்த மோடியை தேர்ந்தெடுத்தால் உங்கள் நாட்டுக்கு பேரழிவு வரும்.
அழிவு வரும்.
That is இயற்கையாலும் ப்ளஸ் இந்த மாதிரி போர் இதெல்லாம் வரும், டெரரிஸ்ட்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அப்போ என் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, இவனே ஏன் செஞ்சிருக்க மாட்டான் இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் கலப்பினார். இந்த பஹல்காம் முன்னால் புல்வாமான்ட்டு 19ல் ஒரு இது நடந்துச்சு.
சரிங்க.
எங்கே நம்ம இது சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் பர்சனல் வந்து 40 பேர் அங்கே இந்த குண்டால் வெடித்து செத்தாங்க. அப்போ வந்து இதே பிஜேபியோட கவர்னர் சத்யபால் மல்லிக்கு என்ன சொன்னார், இவங்க வந்து அவங்களுக்கு ஹெலிகாப்டர் வழியாக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி இவங்க கொடுக்கல, அவர் அதை எக்ஸ்போஸ் பண்ணாருன்னு சொல்லி அவருக்கு ரேடு, இன்கம் டேக்ஸ் ரேடு எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணார்.
ம்.
அப்போ அந்த மோடிக்கு அந்த சகிப்புத்தன்மை கிடையாது. That is தான் நான் அந்த அகங்காரம்.
நான் நாங்க
நான் பார்த்தேன் அந்த ஆளுக்கு அப்படி தான் இருக்குது, அந்த நிர்மலா சீதாராமனுக்கு அப்படி தான் இருக்குது. அந்த பொம்பளை பேசுகிற பேச்சு அது அப்புறமேல் வரலாம்.
ம்.
அப்போ வந்து இவர் ஓடுறாரு எங்கே, நம்ம பீகாருக்கு. பீகார் எலெக்ஷன் தான் இவருக்கு முக்கியமாக.
முக்கியம். ம்.
அப்போ இந்த செத்த, இந்த பெஹல்காம் இந்த செத்த அப்பாவி மக்கள், உங்களோட ஆட்டத்துக்கு உங்களோட அரசியல் இதுக்காக அப்பாவி மக்களை வந்து பலிக்கடா பண்ணுறாரோன்னு எனக்கு ஒரு டவுட்.
செத்தாது. ம். அப்பா மக்கள்.
ஏன்னா என் கிருஷ்ணர் தான் இந்த சந்தேகத்தை கிளப்புறாரு, இது என்னோட சந்தேகம் கிடையாது.
ஆ.
என் கிருஷ்ணர் அப்பப்போ சொல்கிறார், நான் உன்னை அன்னைக்கு போய் எலெக்ஷன் நிற்க சொன்னேன், நீ நிற்கல, வேறு யாரை நீ உருவாக்கி இருக்கிறீங்க நீங்கள்லாம்.
நிக்கல. ம்.
கிருஷ்ணர் கணக்குப்படி மோடி வந்து is an evil force. இதே வார்த்தையை தான் நம்ம சுப்பிரமணிய சுவாமி, டாக்டர் சுவாமி எப்போ பார்த்தா சொல்கிறார், is evil. அப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணதை பற்றியெல்லாம் தப்பு இல்லை, ஏன்னா இது நம்ம ஆர்மி எடுத்த டிசிஷன் பண்ணாங்க, வச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அப்போவே அன்னைக்கு 8ஆம் தேதி என் ஃப்ரெண்டு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவருக்கு கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு இருக்குது. அப்போ அவர் சொன்னார், கீதா பார்த்துட்டே இது ரெண்டே ரெண்டு நாளில் பாரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் கூட சொன்னேன், என்னடா இப்படி சொல்கிற, அதுக்குள்ளார எப்படியா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி.
ம்.
என்ன நடந்திருக்கு கூத்துனா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இது நான் பேசுகிறதும் மற்றவங்க சொன்னது தான். இது அமெரிக்காலேருந்து எனக்கு வந்த தகவல்.
ம். ஆமாங்க. ம்.
நம்ம ஆர்மி வந்து அடித்தப்போ இந்த ராவல்பிண்டியில் ஒரு பேஸ் அடிச்சிருக்காங்க, ஒரு இந்த டெரரிஸ்ட் இதை.
ம்.
அது எங்கே இருக்குதுன்னா ராவல்பிண்டியோட அங்கே வந்து பாகிஸ்தானோட இது இருக்குது, that is army head quarters மாதிரி.
ம். okay. ஓகே.
அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் அவங்களோட இந்த நியூக்ளியர் நியூக்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ சொல்கிறாங்களே, இந்தியாவும் ஒரு நியூக்ளியர் கண்ட்ரி, பாகிஸ்தானும் ஒரு நியூக்ளியர் கண்ட்ரி.
ஆ.
ஆகையால அங்கே பக்கத்தில் தான் அவங்க நியூக்ளியர் இதுவும் வச்சுருக்காங்க. அப்போ இந்த கிறுக்கு பசங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்துட்டு அந்த நியூக்ளியர் பாம்பை வெடிச்சிடலாம், எப்படியோ நம்ம நாடு பரதேசியாக இருக்குது, நம்ம பிச்சை தான் எடுத்துகிட்ருக்கோம், ஆகையால் நம்மளுக்கும் நஷ்டம் அவனுக்கும் நஷ்டம், அடிச்சதில்லை.
சரிங்கம்மா. ஆ.
அந்த கிறுக்கனுங்க டிசிஷன் எடுத்திருக்காங்க. இது வந்து சைனாக்கு தெரிய வர, சைனா வந்து அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு சொல்ல, இந்த நியூக் அடிச்சதுன்னா உலகத்துக்கே ஆபத்து.
ஓகே. ஆ. ஓ.
நம்ம நினச்சிக்கலாம் எல்லாரும் அவங்க நாட்டு சண்டை தானே, அவங்க நாட்டு சண்டை. இந்த வைஸ் பிரசிடென்ட் சொன்னார் பாருங்க, இந்த ஜிடி வான்ஸு, இது வான்ஸு, இந்த அமெரிக்கா வைஸ் பிரசிடென்ட், இது எங்களோட பிரச்சனை கிடையாதுன்ட்டு.
ம். ம்.
அப்போ உங்கள் பிரச்சனை கிடையாட்டி எப்படி உங்க பிரசிடென்ட் 2 நாள்ல கூப்பிட்டுருக்காரு. யாரு? ஜிடி வான்ஸ், இந்த 2 பிரைம் மினிஸ்டரையும். யாரு? மோடிக்கும் கூப்பிட்டுருக்காரு, அங்கே ஷரீஃப்க்கும் கூப்பிட்டுருக்காரு.
மோடி ம்.
2 பேருமே பதில் உருப்படியாக கொடுக்காதப்பதான் ட்ரம்ப்புக்கு வந்துருச்சு, ஐயோ உலகமே பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லிட்டு அவராகவே சுவ மோட்டோவை 2 பேர்த்தையும் மிரட்டி இந்த சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
இதை விட கேவலம் வேற எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம நாட்டோட பழைய இந்த 75 வருஷ கால வரலாறை பார்த்தீங்கன்னா 62ல் ஒரு வார் நடந்துச்சு சைனாவோட நம்மளுக்கு.
ஓ. ம். சரிங்க. ம்.
அப்போ நேரு பீரியட். அதுக்கப்புறம் பாகிஸ்தானோடையும் நடந்துச்சு. பாகிஸ்தானில் 65ல் அப்போ வந்து லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டராக இருந்தார்.
ம். சரிங்க.
லால் பகதூர் சாஸ்திரி பார்த்தெல்லாம் ஒரு கேன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் பாகிஸ்தானோட மெயின் சிட்டியவே நம்ம ஆர்மி பிடிச்சிருச்சு.
தாக்கிட்டாரு.
அப்போ அந்த வாரம் சீஸ் ஃபயர் ஆச்சு. 71ல் நான் வந்து பெரிய இந்திரா காந்தியோட ஃபேன் கிடையாது. ஆனால் இப்போ இந்த குரங்குங்களை இந்த கோமாளிங்களெல்லாம் குரங்கு சொல்ல முடியாது, கோமாளிகளெல்லாம் பார்க்கும்போது இந்திரா காந்தி எவ்வளோ ஒரு பெட்டர். ஏன்னா என்னதான் ஒரு பெண்மணியாக இருந்தாலும் அன்னைக்கு வந்து அமெரிக்கா நம்மளை மிரட்டுச்சு, நீ வந்து பாகிஸ்தானோட வார் வேஜ் பண்ணக்கூடாது.
ம். ம். ஆமாம்.
ஆனால் இந்திரா காந்தி தைரியமாக ஒரு டிசிஷன் எடுத்து அன்னைக்கு இருந்த நம்மளோட இராணுவ அதிகாரிகளும் ஜெனரல் மானேக்ஷா அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய வீரர்கள் அன்னைக்கு வந்து பாகிஸ்தானை ரெண்டாக உடச்சிட்டாங்க.
ஆ.
அப்போ வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து இப்போ பங்களாதேஷாக இருக்குது, இப்போ இருக்க வெஸ்ட் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆயிடுச்சு.
ஓ!
ஓகே, ஆமாம்.
2 நாடா பிரிஞ்சிருச்சு. ம்.
அப்போ அன்னைக்கு இந்திரா காந்திக்கு இருந்த முதுகெலும்பு இதெல்லாம் பார்த்தோன்னா இந்த மோடி வந்து வேஸ்ட்.
உங்களுக்கு. ம்.
இதெல்லாம் போய் ஒரு விஸ்வகுருன்னு கூப்பிட்றாங்க. எந்த முட்டா பையன் இவங்களை விஸ்வகுரு கூப்பிட்றாங்கன்னா இந்த ஜால்ரா அடிக்கிற அவனுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு அங்கே காரியம் நடக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கூட தெரியுது இந்த மாதிரி நம்ம நாட்டில் உருப்படி இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் உட்காந்துட்டு ட்ராமா பண்ணிட்டுருக்காரு.
ம். ம்.
ஏன்னா இவ்வளோ இருக்கும் இவ்வளோ பேசும் மோடி இதனால் மட்டும் வாய் எதனா திறந்துச்சா? ஆனால் போய் அங்கே பீகார் எலெக்ஷனில் மட்டும் இங்கிலீஷில் wherever they are over the world டடான்னு சொல்லிட்டு பெரிய வீர பேச்சு பேசினார்.
ம். ஆ.
ஆனால் கடைசியில் பார்த்தா நம்ம ஊர் எலிக்கடை ரொம்ப தைரியசாலின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அப்படி ஏற்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர்.
பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு.
என்னன்னா இவர் வந்துட்டு எல்லாம் வாய் பேச்சு தான், இந்த வாயில் வடை சுடுறாருல அந்த மாதிரி பேசிட்டு கடைசியில் இந்த சீஸ் ஃபயரை யார் அனௌன்ஸ் பண்ணணும்?
ஆமாங்க. ம்.
நம்ம நாட்டு தளபதிகள் அனௌன்ஸ் பண்ணணும்.
நம்ம நாடுல.
ஐதர் நம்மளோட இராணுவ தளபதிகள் பண்ணணும், இல்லாட்டி நம்ம பிரைம் மினிஸ்டர் பண்ணணும்.
ம். ஆமாங்க.
ஆனால் எங்கேயோ சடனாக கோமாளி மாதிரி வந்து நம்ம ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா தற்காலிகமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார்.
ட்ரம்ப்பு.
ஆயிட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். ஆனால் இதில் ஏதோ உள்குத்து இருக்கு, எனக்கு டவுட். ஏன்னா என் கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி இந்த நான் உலக நாடுகளே என்ன கேட்டுச்சு மோடியை, நீ வந்து ஆதாரம் இருந்தால் இந்த 4 பேரோ 6 பேரோ வந்து தீவிரவாதிகள் சொல்லும் தீவிரவாதிகள் Lashkar e Taiba, that is LET, அவங்க தான் அனுப்பிச்சாங்கன்னா அதுக்கு ஆதாரம் இருக்குது.
ம்.
இவங்களா சொல்றாங்க அவங்க ஏதோ ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ். அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் எங்கிருந்து வந்தாங்க ஏது ஒன்றும் தெரியல. சரி, அதெல்லாமே விடலாம். இவ்வளவு பெருட்டும் இந்த மோடியும் இந்த அமித்ஷா, that is நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் நாட்டிலேயே எங்கேயும் தீவிரவாதம் இல்லை, எங்கேயும் சாவு இல்லைன்னா அடப்பாவிகளா 2019 பண்ணீங்க.
ம்ஹும்.
அப்போ உங்களுக்கு நிஜமாவே முதுகெலும்பு இருந்தா அன்னைக்கு ஏன்டா கம்முனு உட்காந்துட்டு இருந்தீங்க? எதனா பண்ணீங்களா?
ம்.
அன்னைக்கு உங்களுக்கு 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஸி ஆயிட்டீங்க. அப்ப இந்த 40 சோல்ஜருக்கு எவனுமே அவங்க செத்தா என்னன்னு சொல்லிட்டு எண்ணத்துல கடந்தாங்க.
ம். ம். ஆமாம்.
அப்போ எவ்வளவு இவங்களுக்கு நாட்டு பற்று, நாட்டு மக்கள் மேல எவ்வளவு அக்கறை இருக்குன்னா ஒன்றும் கிடையாது. Modi is a big jumla master. தன் பதவிக்கு தன் பதவியில உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு எதையும் செய்வார். அப்ப வந்து இந்த உலக நாடுகள் எல்லாம் என்ன கேட்டிருக்காங்க, இதுக்கு ஒரு ஆதாரம் காட்டுங்க, நாங்க உங்களை சப்போர்ட் பண்றோம். ஆனா அந்த ஆதாரத்தை காட்டல. வந்த 4 பேர் எங்க போனானுங்களும் தெரியாது, ஒருத்தனையும் பிடிக்கல. அப்பனா உன்னோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஒரு 2000 டூரிஸ்ட் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா நீங்கெல்லாம் இந்த தோணான் துருத்தி பாருங்க, இந்த அண்ணாமலை இந்த படுவாவிக்கெல்லாம் 12 இந்த போலீஸ் செக்யூரிட்டி என்னத்துக்கு? இந்த 12 பேர் அங்க இருந்தாலும் நாட்டுல எவ்வளவு பேர் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்கல்ல, That is இந்த பஹல்காம்ல இருந்தா.
ம். ஆமாம்.
அப்ப இந்த அண்ணாமலைக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா, கேட்டா நான் புலி புலி சிங்கம் சிங்கம்னு சொல்றேன். டேய் நீ சிங்கமா இருந்தவா நீயும் நானும் போலாம், நான் பொம்பளை தைரியமா வரேன், எங்கேனாலும் கூப்பிட்டு நான் வரேன். ஆனா நீ பொட்ட பையன் நாட்டை உட்காந்துக்கிட்டு உனக்கு ஒரு 12 பேர் செக்யூரிட்டி, எங்க டாக்ஸ் பணத்துல நீ எப்படி சிங்கம் நீ கூப்பிடுவ? நீ வந்துட்டு எலிக்கு கூட தைரியம் இருக்குது, நீ எலியை விட மோசமான ஒரு ஆள். ஓகே, அப்போ இந்த பிஜேபிலையும் இந்த இந்து முன்னணிலையும் தோணான் துருத்தி எல்லாத்துக்குமே ஒரு போலீஸ் பாதுகாப்பு. உங்களுக்கு தைரியம் இல்லாதவர்கள் நீங்க எதுக்குடா பொது வாழ்க்கைக்கு வரீங்க? கம்முனு இருங்க, வீட்டில் உட்காருங்க, இங்கெல்லாம் வராதீங்க, மக்கள் பணத்தை மக்களோடது டாக்ஸ் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இவ்வளோ பேருக்கு இவங்க செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. அன்னைக்கு அந்த 2000 பேர் அங்கே இருந்தப்போ ஒரு போலீஸும் இல்லை, ஒரு ஆர்மி பர்சன் இல்லைன்னு சொன்னா அப்போ இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிறது.
ம்.
ரெண்டாவது, 10 நிமிஷத்துல 26 29 பேர்த்த கொண்டு போட அவன் போயிட்டான். அதுக்குள்ளார எங்க அவனுக்கு டைம் இருந்துச்சு? நீ பேண்ட்டை கழட்டு, நீ வந்துட்டு சுன்னத் பண்ணிருக்கிறியா, நீ வந்து முஸ்லீமா ஹிந்துவா, உன் பேர் என்ன, இதெல்லாம் வந்துட்டு உங்க மோடி கிட்ட போய் சொல்லுன்னு சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் இப்போ யாருமே அதை பத்தி பேசுறது, இப்போ தீவிரவாதிக்கு அதான் டைமு. அப்ப இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்குதுன்னா ஏன் கிருஷ்ணர் சொல்லிட்டே இருக்கிறாரு, இது வந்து இவனுங்களா கதை கட்டுறது, எந்த ஒரு இதுவும் வரல, இது வந்துட்டு இவனுங்க இந்த பீகார் எலெக்ஷனுக்கு டிராமாவை பண்ணியிருக்கிறார்.
ஆமா. உள்குத்து
அதுக்கப்புறம் இந்த 10-15 நாள் ஒன்றும் பண்ணாம எல்லாரும் சீச்சி சொல்ல ஆரம்பிக்கும் போது உடனே இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பண்ணாங்க.
ஆரம்பிச்சாங்க.
பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு நாள்ல சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டான். அப்போ எல்லாத்துக்கும் என்ன சந்தேகம்னா, நாட்டின் பிரதமர் மோடியா ட்ரம்பான் சந்தேகம் வருது.
ட்ரம்பா? சரி.
தப்பே கிடையாது, ட்ரம்ப் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார் இந்தியாவுக்கு.
மோடி வந்து அந்த எலி எங்கே போய் ஒளிஞ்சிக்கிச்சோ தெரியல, இன்னும் ஒன்றும் வாயே பேசல.
ம்.
பேசினார் அதுதான் மக்களை பார்த்து, மக்களே நான் நாட்டின் நலனை கருதி, இதை என்ன பொருளாதாரத்தை கருதி நான் சீஸ்ஃபயரை டிசிஷன் எடுத்தேன்னு சொல்லிட்டு இல்லை.
இல்லை இல்லை, எதுவும் பேசல.
ஆக்சுவல் உண்மை என்னென்னா, அந்த கிறுக்கனுங்க அங்கே வந்து நியூக்கு ஓப்பன் பண்ணியிருந்தேன்னா ரெண்டு நாடுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கே ஆபத்து. ஏன்னா அவனை சப்போர்ட் பண்ணி ஒரு ரெண்டு நாடு வரும், நம்மளை சப்போர்ட் பண்ணி எவ்வளோ நாடு வரும்னு தெரியாது. ஏன்னா இதனால் மட்டும் யாருமே எக்ஸப்ட் இஸ்ரேல் வேறு யாருமே நம்மளுக்கு பெரிய சப்போர்ட் சொல்லலை.
ம். ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்குது, இந்த தீவிரவாதிகள் யார், நிஜமாவே எங்கேருந்து வந்திருக்காங்க.
ம்.
இதில் வந்து ஒரு ஊடகத்தில் ஒருத்தர் பெருசாக சொல்கிறாரு, இந்த 9 டெரரிஸ்ட் கேம்பில் இது இந்த ஊர், இது இந்த ஊர், இந்த ஊர், இந்த டெரரிஸ்ட் கேம்ப் LEG இது, இந்த டெரரிஸ்ட் கேம்ப் ஜெய்ஷி முகமது JEM, இன்னொரு டெரரிஸ்ட் கேம்ப். இவ்வளோ தெரிந்த இந்த இந்தியன் கவர்மெண்ட் ஏன் அன்றைக்கு புல்வாமாக்கு அப்புறம் இவர்களை போய் சுட்டு தள்ளியிருக்கலாம் இல்லை?
ஆமாம்.
அப்போ ஏன் நீ அதை செய்யலை?
ம்.
அப்போ வந்து நீ மக்களோட உயிர் வந்து உனக்கு ஒரு ஏலக்காரமாக போச்சு இந்த மோடி அவர்களுக்கு.
ஏகலமாக போச்சு, வழக்கமாக போச்சு. ம்.
அதனால் இந்த பிஜேபியில் இருக்கும் நபர்கள் நீங்கள் யாருமே உங்கள் தலைவர் வந்துட்டு விஸ்வகர்மா இந்த கர்மான்னு சொல்லி இது கர்மம், நாட்டுக்கே ஒரு கர்மம் நீங்கள் எல்லாம். ஓகே, மக்கள் நல்லா நிம்மதியாக இருக்கிறாங்க. இங்கே ஒன்றும் எந்த இந்து முஸ்லீம் இல்லை. நம்ம நேயர்கள் ஒரு சிலர் கேட்டிங்கன்னாமா, நீங்கள் என்ன எப்போ பார்த்தா அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. எனக்கு மதத்திலே நம்பிக்கை கிடையாது.
ம்.
என்னோட நம்பிக்கை என் வீட்டுக்குள்ளார மட்டும்தான். வெளியே வந்து பப்ளிக் லைஃப்பில் இவன் கெட்டவன் அவன் கெட்டவன் சொல்றதுக்கு ரைட் கிடையாது. தூண்டவும் கெட்ட, அதுவும் ஆதாரம் இல்லாமல். அதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மதுரை ஆதீனம் அவன் ஒரு கிறுக்கன், இந்த பிஜேபியில் இருக்க ஒரு சில கிறுக்க லீடர்ஸு எல்லாருமே. ஆனால் உண்மைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்பட்டவர்கள் பாவம் அந்த குடும்பங்கள், இறந்த குடும்பங்கள், பலி ஆன குடும்பங்கள், ப்ளஸ் அந்த காஷ்மீரி மக்கள், அவங்க வாழ்வாதாரமே டூரிசம். அவங்க எல்லாருமே நிஜமாவே மனசார அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த பிஜேபியில் இருக்கும் இந்த ஒரு சில கைலாங்கடைங்கெல்லாம் இந்த வானத்தீ கீனத்தீ இதெல்லாமே இதில் சண்டையில இவங்களுக்கு எல்லாம் ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னு பார்த்து, அதனால மக்கள் இவர்களை நம்பி உணர்ச்சி வசப்பட்டு முட்டாள்தனமாக நீங்களும் இவர்கள் பின்னால் ஓடாதீங்க.
ஆ.
ரெண்டாவது இந்த செல்லூர் ராஜன் தேவையில்லை உனக்கு. இதே ஜெயலலிதா அம்மா இருந்தானா இன்னைக்கு வந்து உன்னை சீவக்கட்டையில தூக்கி அடிச்சிருக்கோம் அந்த அம்மா சீவக்கட்டையில.
ஆமாம்.
அதனால வாய் எல்லாத்துக்கும் வாய் பெருசா வந்துருச்சு. என்னப்பா நம்ம சோல்ஜர்ஸ்லாம் உனக்கு என்ன அப்படி கேவலமா போயிட்டாங்களா? நீ எல்லாம் வந்து ஊழல் பண்ற ஒரு பெருச்சாலி, நீ வந்து நம்ம சோல்ஜர்ஸை பத்தி கேவலமா பேசுற, உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஓகே, வாயை மூடு, இல்லை கடவுள் உன் வாயை மூடுவாய். போறோம் மக்கள் அவரவர்கள் அவரவர்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஸ்பெகுலேஷன். ஆனா இந்த சீஸ் ஃபயரால் மோடி ஒரு கோழை என்று நிரூபிக்கப்பட்டது. நன்றி.
நன்றிங்க.